இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆதி பாரதி வந்து இந்த வீடியோவில் வந்து சந்திச்சிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் ஆரம்பமே வந்து சண்டையில் தாங்க ஆரம்பிச்சிருக்கு ரெண்டு பேர்த்துக்கும். அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து நம்ம ஆதியோட மகன் இருக்கான்ல, அவன் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கான், அம்மா அப்பா எங்கம்மா இருக்காரு அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும் அவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறேன்னே தெரில. அப்பா எந்த நட்சத்திரம் அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பாட்டி வந்து சொல்கிறாங்க, ஏய் உங்கள் அப்பா வந்து நட்சத்திரமாலாம் ஆகலை, அவன் வந்து இருக்கான், வருவான் சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அவங்க பையன்கிட்ட சொல்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி சரி வாங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கீழே போயிட்டு மறுநாள் காலையில் எந்திரிக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. எந்திரிச்ச உடனேயுமே வந்து லட்சுமி ஆச்சி இருக்காங்கல்ல, ரெண்டு பேருமே வந்து நம்ம பாரதி கிட்ட வந்து சொல்கிறாங்க, நாங்கள் வந்து இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு ஆர்டர் எடுக்க போகணும் பெரிய வீடுக்கு, போகிற வழியில தான் என்னை அந்த வீட்டில் வந்து கொஞ்சம் ட்ராப் பண்ணிட்டு போயிடுறியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பாட்டி என்ன பாட்டி எனக்கு ஆஃபீஸில் வேறு நிறைய ஒர்க் இருக்குது, இந்த நேரத்தில் அங்கே போகணும் இங்கே போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து சொல்கிறாங்க. ஏய் போகிற வழியில தாண்டி அந்த வீடு இருக்குது, போகிற வழியில் எங்களை இறக்கி விட்டுரு, ரொம்ப தூரம் நடக்கணும்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி பாட்டி சீக்கிரமாக கிளம்புங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே காரில் கிளம்பி போய்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. போயிட்டே இருக்காங்க. போகிற வழியில் வந்து அந்த வீடு வந்து வந்துடுது. ஏ நிப்பாட்டு பாரதி, இந்த வீடு தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே பாட்டி லட்சுமி வந்து இறங்கிடுறாங்க. இந்த வீடு தானா பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து கேட்காங்க. ஏ ஆமாம் பாரதி, உனக்கு ஞாபகம் இருக்கா, அன்னைக்கு நம்ம ஒரு நாள் போகும்போது உன் கார் இந்த இடத்துல தான் ஆஃப் ஆகி நின்னுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பாரதி வந்து முறைக்காங்க. உடனே ஏ இல்லை இல்லை பாரதி சும்மா சொல்கிறேன், அன்னைக்கு இந்த இடத்துல உன் கார் நின்றுச்சுல, அந்த இடத்த பார்த்த உடனேயுமே வந்து எனக்கு அந்த ஞாபகம் வந்துச்சு, அதனால தான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி சரி சீக்கிரமாக போய் டீலிங்கெல்லாம் பேசிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து சொல்கிறாங்க. ஏ என்ன பாரதி எங்களை மட்டும் தனியாக அனுப்பிக்கிட்டு இருக்க, நீயும் உள்ளே வா அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமி வந்து கூப்பிட்றாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் என்ன சொன்னீங்க என்கிட்ட வீட்டில் இருக்கும்போது, போகிற வழியில் அந்த வீடு இருக்குது, அந்த வீட்டில் என்னை இறக்கி விட்டுருங்கன்னு சொன்னீங்க, சரின்னு சொல்லிட்டு நான் இறக்கி விட்டுட்டேன். இப்போ மறுபடியும் என்னை வந்து வீட்டுக்குள்ளே வான்னு கூப்பிட்டா என்ன அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை பாரதி, உள்ளே வந்து நிறைய பேர் இருப்பாங்க, வீட்டை பார்த்தா பெரிய வீடு மாதிரி இருக்குது, பணக்காரங்களாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், இங்கிலீஷில் வந்து தஸ்ஸு புஸ்ஸுன்னு ஏதாவது பேசிக்கிட்டு இருப்பாங்க, நமக்கு வந்து ஒன்றுமே புரியாது, நீ வந்தேன்னு வச்சுக்கோமே எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பாட்டி வந்து சொல்கிறாங்க. ஏய் பாட்டி, உன்னைய பார்த்தா உங்ககிட்ட இங்கிலீஷ் பேசுவாங்களாக்கும், உன்னைய பார்த்தாலே வந்து யாருமே இங்கிலீஷ் உங்ககிட்ட பேசவே மாட்டாங்க சரியா, நீங்கள் ரெண்டு பேரும் தைரியமாக உள்ளே போய் பேசுங்க, நான் வேணால் வெயிட் பண்ணுறேன், உங்களை கொண்டு போய் மறுபடியும் வீட்டிலே விட்டுட்டு வேணால் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பாரதி வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு பாட்டியும் லட்சுமியும் உள்ளே போயிடுறாங்க. பாரதி வந்து வெளியில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறாங்க, ஆளவே காணோம். என்னடா இவங்க ஆளவே காணோம், சரி உள்ளே போவோம் நம்ம போய் காருக்குள்ளே உட்காருவோம்னு சொல்லிட்டு அப்படியே மெதுவாக நடந்து போகிறாங்க. அந்த நேரத்தில் வந்து மேலே வந்து நம்ம ஆதியை காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆதி வந்து லேப்டாப்பில் வந்து ஏதோ ஒன்று ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் பார்த்துக்கிட்டோம்னா அப்படியே சிகரெட் அடிச்சுக்கிட்டே அந்த மொட்டை மாடியில் அந்த பக்கம் இந்த பக்கம் அலைஞ்சிக்கிட்டே இருக்காரு. கரெக்டாக அந்த சிகரெட்டு புடிய போகிற டயத்தில் அதை வந்து மேலேருந்து கீழே தூக்கி எறிகிறாரு. அது பார்த்துக்கிட்டோம்னா பாரதியோட மேலேயே, அதாவது ஷோல்டர் மேலேயே வந்து விழுந்துருது. விழுந்தோடனே பாரதிக்கு வந்து பயந்து போயிடுறாங்க. என்னடா மேலேருந்து ஏதோ வந்து விழுந்துருதே அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து பார்க்காங்க. பார்த்தா சிகரெட்டு. அதை பார்த்தோன்னே யார்ரா இது நம்ம மேலே தூக்கி எறிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி முற்றி பார்க்காங்க. பார்த்தா வந்து மேலே தான் நம்ம ஆதி நின்றுக்கிட்டு இருக்கார்ல, அவர் வந்து மேலே கவனிக்கலை. சுற்றி முற்றி பார்த்துட்டு யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி ஏதாவது தற்செயலாக மேலே பார்க்காங்க. ஆதி கரெக்டாக அந்த நேரத்தில் வந்து அந்த பக்கம் லேசாக திரும்பிடுறாரு. ஆதியோட ஃபேஸ் வந்து அவங்களுக்கு தெரியலை. ஓ இவன் தானா, நீ தான் இந்த வேலை பண்ணையா, ஏன்டா சிகரெட் அடிக்கிறதே தப்பு, அதுவும் கீழே ஆள் இருக்காங்களா இல்லையான்னு பார்க்குறதே கிடையாது, நீ பாட்டில் தூக்கி எறிகிறியா, உன்னை சும்மாவே விட மாட்டேனா, இருடா நான் யாருன்னு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து யோசிக்காங்க. என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. கீழே வந்து ஒரு கல் ஒரு சணல் கவர்லாம் கிடக்கு. எடுத்து அந்த கல்லோடு அதை வச்சு சேர்த்து டைட்டாக கட்டிடுறாங்க. கெட்டி திருப்பி மேலே தூக்கி எறிகிறாங்க. அந்த நேரத்தில் பா ஆதி வந்து மேலே உட்காந்துக்கிட்டு லேப்டாப் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. கரெக்டாக நம்ம ஆதியோட ஷோல்டர்லேயே பழையபடி போய் அந்த கல் வந்து விழுகுது. ஆதி என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு தற்செயலாக வந்து கீழே பார்க்காங்க. பார்த்தா அந்த கல் அந்த சிகரெட்டு துண்டு அதில் கெட்டி எரிஞ்சிருக்காங்க. யாரா இது எரிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஆதிக்கு வந்து ஷாக் ஆயிடுச்சு. கீழே போய் பார்த்தா அந்த இடத்துல பார்த்தா நம்ம பாரதி வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே நம்ம ஆதி வந்து ஷாக் ஆகி போய் நின்றுட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.